வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. சிவாஜி கணேசன் தன்னோட சில பட கேரக்டர்களுக்கு சில முக்கியமான நபர்களை பார்த்து பழகுனப்ப அவங்களோட நடை பாவனைகளை தன்னோட கேரக்டர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக பயன்படுத்தி இருப்பார். அப்படி சிவாஜி கணேசன் எந்தெந்த படங்களுக்கு யாரையெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நடிச்சிருக்கார் அப்படிங்கிறத இதில் நாம் பார்க்கலாம். முதல்ல கௌரவம் பேரிஸ்டர் ரஜினிகாந்த். இந்த வேஷத்துக்கு சிவாஜி யாரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நடித்தார் அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னால அதுக்கு அடிப்படையாக அமைஞ்ச நிகழ்ச்சியை பார்க்கலாம். சிவாஜி எப்போ மதுரை வந்தாலும் பாண்டியன் ஹோட்டலில் தான் தங்குவார். கௌரவம் பட கதை விவாத சமயத்திலையும் சிவாஜி திடீர்னு மதுரைக்கு வந்தார். சிவாஜி முன்னறிவிப்பு இல்லாமல் திடீர்னு வந்ததால பாண்டியன் ஹோட்டலில் அவர் தங்குறதுக்கு ரூமு இல்லை. அதனால சிவாஜி தங்குறதுக்கு டிவிஎஸ் கிருஷ்ணாவோட கெஸ்ட் ஹவுஸை ஏற்பாடு செஞ்சாங்க. சிவாஜி டிவிஎஸ் கிருஷ்ணாவோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனதும் அவரை பார்க்கறதுக்கு டிவிஎஸ் கிருஷ்ணா வந்தார். டிவிஎஸ் கிருஷ்ணா சிவாஜியோட பேசிக்கிட்டு இருந்தப்ப அவர் பேசிக் கொண்டிருந்ததை உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தார் சிவாஜி. டிவிஎஸ் கிருஷ்ணா, என்ன என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டப்ப, நீங்க பேசிக்கிட்டே இருங்க, எனக்கு தேவைப்படுது, அதனால நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டார். டிவிஎஸ் கிருஷ்ணாவோட பேச்சு, ஸ்டைல், பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் நல்லா கவனிச்சு மனசுல ஏற்றிக்கிட்டார் சிவாஜி. சென்னைக்கு வந்ததும் வியட்நாம் வீடு சுந்தரத்தை கூப்பிட்டு கௌரவம் பட ஷூட்டிங்கான வேலைகளை ஆரம்பிக்க சொல்லிட்டார். அப்படி பேரிஸ்டர் ரஜினிகாந்தா சிவாஜி கௌரவம் படத்துல செஞ்சது டிவிஎஸ் கிருஷ்ணாவை இன்ஸ்பிரேஷனா வச்சுதான். அடுத்ததா தங்கப்பதக்கம் எஸ்பி சௌத்ரி. இந்த கேரக்டருக்கு சிவாஜி இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டது போலீஸ் ஆபீசர் வால்டர் தேவாரத்தை. இதுக்கு காரணமா அமைஞ்ச ஒரு நிகழ்ச்சியை இங்க சொல்லணும். தங்கச்சுரங்கம் பட ஷூட்டிங்காக சிவாஜி ஊட்டி போயிருந்தார். சிவாஜியை பார்க்கறதுக்கு நிறைய மக்கள் கூட்டம் சேர்ந்துருச்சு. படப்பிடிப்புல இருந்தவங்கனால அந்த கூட்டத்தை சமாளிக்க முடியல. அந்த கூட்டத்தை சமாளிக்க போலீஸை வரவழைச்சாங்க. அப்போ ஸ்பீடா ஜீப்ல வந்து இறங்கினார் வால்டர் தேவாரம். வால்டர் தேவாரம் கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்காக லத்திய வீசி கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினார். வால்டர் தேவாரம் ஜீப்ல இறங்கின அந்த நிமிஷத்துல இருந்து கூட்டத்தை சமாளிக்க வால்டர் தேவாரம் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சிகளை எல்லாம் சிவாஜி தூரத்திலிருந்து உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருந்தார். அவரோட அந்த கம்பீரம், ஸ்டைல் எல்லாம் சிவாஜிக்கு பிடிச்சு போச்சு. அந்த ஒரு நிகழ்வை வச்சு தங்கப்பதக்கம் சினிமா எடுத்தப்ப எஸ்பி சௌத்ரி பாத்திரத்துக்கு வால்டர் தேவாரத்தை இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்.
அதே மாதிரி திருவருட்செல்வர் படத்துல அப்பூதி அடிகளாரா சிவாஜி நடிச்சிருப்பார். இந்த கேரக்டரை எப்படி பண்ணலாம்னு சிவாஜி யோசனை செஞ்சப்போ சிவாஜியோட நினைவுக்கு வந்தவர் காஞ்சி பெரியவர். சிவாஜி பெரியவரை ஒரு முறை சந்திச்சப்போ அவர் பேசுனது நடந்துகிட்டது எல்லாம் சிவாஜியை கவர் பண்ணிடுச்சு. திருவருட்செல்வர் படம் பண்ணுனப்ப சிவாஜிக்கு அவருடைய ஞாபகம் தான் வந்துச்சு. அவரை மனசுல வச்சுக்கிட்டு சிவாஜி செஞ்ச வேஷம்தான் திருவருட்செல்வர் அப்பூதியடிகள் வேஷம். ராமன் எத்தனை ராமடி படத்துல முன்பாதி வெகுளி கேரக்டரான சாப்பாட்டு ராமன் பாத்திரத்துக்கு சிவாஜி யாரை மனசுல வச்சுட்டு அந்த பாத்திரத்தை செஞ்சார்னு சொன்னா அது பெரிய ஆச்சரியமா இருக்கும். ஒரு தடவை சிவாஜி ஒரு படத்துக்காக கும்பகோணத்துக்கு போயிருந்தார். அங்க நிறைய கூட்டம் இருந்துச்சு. அவ்வளவு கூட்டத்திலையும் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு அதிக விவரம் இல்லாத மாதிரி வெகுளியா சுத்திக்கிட்டு இருந்தும் வளவளன்னு பேசிக்கிட்டும் இருந்த ஒரு நபரை பார்த்துக்கிட்டே இருந்தார் சிவாஜி. அவரை சிவாஜி வரவழைச்சு சாப்பாடெல்லாம் போட்டு அவர் பேசுனதை எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிட்டார். அந்த நபரை மனசுல வச்சுக்கிட்டு சிவாஜி பண்ணின கேரக்டர் தான் ராமன் எத்தனை ராமடி படத்துல பண்ணின சாப்பாட்டு ராமன் பாத்திரம். ஆண்டவன் கட்டளை படத்துல வர்ற ஒரு பாட்டு ஆறு மனமே ஆறு. இந்த ஒரு பாட்டுல சிவாஜி மூணு தோற்றத்துல வருவார். இந்த மூணு தோற்றத்துக்கும் சிவாஜி இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டது ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், சாய்பாபா ஆகிய மூணு மகான்களை. பாட்டுல வர்ற மூணு சரணத்துக்கும் மேல சொன்ன மூணு மகான்களோட தோற்றத்தை காண்பிச்சு இருப்பார் சிவாஜி. நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் தயாரித்த படம் பெற்றமனம். இந்த படத்துல சிவாஜி வெள்ளதாடி தோற்றம்னு வித்தியாசமான மேக்கப் செஞ்சு நடிச்சிருப்பார். இந்த கேரக்டருக்கு இன்ஸ்பிரேஷனா சிவாஜி பெரியாரோட தோற்றத்தை முன்னுதாரணமா எடுத்து நடிச்சிருப்பார். இந்த படத்தை பத்தி சிவாஜி கருத்து சொன்னப்ப ஐயாவை போல வேஷம் போட்டு நான் நடிச்ச படம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சிவாஜிக்கு பிடிச்சமான ஊர் பொள்ளாச்சி. வேட்டைக்காரன் புதூர், சேத்துமடை ஆகிய ஊர்களில் சிவாஜிக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. விவசாய தொழில் செழிப்பாக இருக்கும் ஊருக இந்த ஊருக. பொள்ளாச்சிக்கு சிவாஜி அடிக்கடி வரும்போது அங்க இருக்கிற வயல்வெளிகளையும் தோப்புகளையும் அடிக்கடி சுத்தி பார்ப்பார். அங்க வயல்கள்ல வேலை செய்யற தொழிலாளர்களோடையும் விவசாயிகளோடையும் சிவாஜி சகஜமா பேசி பழகுவார். சிவாஜி நடித்த பழனி, மக்களை பெற்ற மகராசி படங்கள்ல அந்த விவசாய தொழிலாளர்களோட பழகுனதை வச்சு படத்துல செஞ்சார். ஞானப்பறவை படத்துல சிவாஜி நடிக்க யாகவா முனிவரை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டார். இப்படி தன்னுடன் பழகிய சமூகத்தில் வித்தியாசமான மேனரிசங்களை கொண்ட மனிதர்களை பார்க்கும் போதும் பழகும் போதும் அவர்களுடைய பாவனைகளை கூர்ந்து கவனிக்கும் பழக்கம் கொண்ட சிவாஜி வாய்ப்பு கிடைக்கும் போது தேவைப்பட்டால் தன் பட கேரக்டர்களுக்கு பயன்படுத்திக் கொள்வார். அவ்வாறு சிவாஜி உபயோகப்படுத்திய சில கேரக்டர்கள் தான் இதில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.